இந்த செல்ஃப் டவுட் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தன் மீதே நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை. அந்த நிலை இருக்கும்போது ஒரு மனிதனை எதையுமே செய்ய விடாது. எதை தொடங்கினாலும் இது நம்மால் முடியுமா முடியாதா இப்படி மனம் பேசிக்கொண்டே இருக்கும்போது தன் மீதே ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைக்கு அந்த மனிதன் தள்ளப்படுகிறான். அதுதான் நம்ம செல்ஃப் டவுட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செல்ஃப் டவுட்டை நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறது, நம் மீது நமக்கு எப்படி நம்பிக்கை வரவழைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறேன். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. முதல்ல உங்கள் மனசில் தோன்றக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், என்னால் இது முடியாது அப்படின்னு வரும்போது உடனே அதை கேன்சல் பண்ணி என்னால் இது முடியும் அப்படின்னு மாற்றுங்க. நம்பர் 2, உங்களுக்குள்ளே இருக்கிற கோபத்தாபங்கள். ஏன்னா யார் மேலேயும் கோபம் இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரியெல்லாம் நெகட்டிவாக மனம் யோசிக்கும். அது ஏன்னு நம்ம காரணம் கேட்க முடியாது. யார் மேலேயும் ஏதோ கோபம், ஏதோ ஒரு குற்ற உணர்வு, ஏதோ ஒரு பயம், இதெல்லாம் வெளியேற்றிட்டீங்கன்னா உங்கள் மனம் இன்னும் கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக வேலை செய்ய முடியும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது மூன்றாவது, உங்களுடைய வெற்றிகள். அதை கொஞ்சம் அசை போட்டு பாருங்களேன். ஏன்னா அந்த தோல்விகளை நினைக்க நினைக்க தான் தன்னம்பிக்கை போயிடும். நமது வெற்றிகள், நம்ம சிலது எங்கேயாவது வாழ்க்கையில சிலது நல்லா பண்ணியிருப்போம். சின்ன வயசுல இருக்கலாம், சமீபத்தில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இதை நம்ம கரெக்டாக பண்ணி முடித்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற விஷயங்களை மெனக்கெட்டு உட்காந்து ஒரு லிஸ்ட்டு போடுங்க. அது ரொம்ப முக்கியம். நான்காவது, உங்களுடைய திறன்கள் என்னென்ன, என்னெல்லாம் உங்களால் நல்லா செய்ய முடியும். சின்ன விஷயம் கூட எடுத்துக்கோங்க. ஒரு அழகாக என்னால் கோலம் போட முடியும், அழகாக சமைக்க முடியும். பெண்கள் மற்றவங்க கூட ஒரு ஆஃபீஸில் இந்தந்த விஷயங்களை என்னால் கரெக்டாக பண்ண முடியும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் எத்தனையோ திறன்கள் இருக்கும். அந்த திறன்களை நீங்க கொஞ்சம் ஒரு லிஸ்ட் போடுங்க. உங்களுக்கே உங்க மேல நம்பிக்கை வரணும்னா உங்ககிட்ட என்னெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்ஸுங்கிறத முதல்ல நீங்க பார்க்கணும் இல்லையா? அதுக்காக கடைசியாக நம்பர் 5 முக்கியமான விஷயம், மோட்டிவேட் பண்றவங்களோட அதிகமாக பழகுங்க, அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஏதாவது ஒரு துவண்டு போனா கூட அவங்க சொல்லுவாங்க, சேச்சா இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைப்பா, உன்னால முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடியவங்களோட பழகுனீங்கன்னா எப்பவுமே உங்க மனசுல உங்களை பற்றி ஒரு சந்தேகம் வராது. ஆனா உங்களை மட்டம் தட்டுறவங்களோட பழகிட்டே இருந்தீங்கன்னா, பேசிட்டே இருந்தீங்கன்னா செல்ஃப் டவுட் ரொம்ப சீக்கிரம் வந்துடும். அதை தவிர்த்துடுங்க. இந்த 5 பாயிண்ட்ஸை பழகி பாருங்க. எப்படி உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுதுன்னு எனக்கும் தெரியப்படுத்துங்க.